அன்புசால் தமிழக நாட்டுப்புற தெய்வ வழிபாட்டு முறையிலே நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது முனீஸ்வர சுவாமியை பற்றி. முனீஸ்வரர் பற்றி பல்வேறு விதமான அபிப்பிராய பேதங்கள் உள்ளது. எமக்கு எங்களுடைய குருநாதர்களும் ஆசான்களும் சொல்லிக் கொடுத்த உபதேசிக்கப்ப உபதேசிக்கப்பட்ட அந்த விஷயங்கள் படி இந்த பாரத நாட்டிலே பல்வேறு விதமான மதங்கள் பழங்காலத்திலே உள்ளது. அதிலே காளாமுகம், பாசுபதம், காபாலிகம், வீரசக்தி தந்திரம் என்று பல்வேறு விதமான மதங்கள் ருத்ர தேவதைகளை உபாசனா மூர்த்தியாக வைத்து அவர்கள் பஞ்சமகார பூஜைகளோடு வாம மார்க்கத்திலே பூஜைகளை செய்து அந்த மதங்கள் வளரப்பட்டு வந்து கொண்டிருந்தன. இந்த காபாலிகம் என்பது நரபலியோடு மது மாங்கிச பஞ்சமகார விஷயங்கள் படி வாம மார்க்கத்திலே இருந்திருக்கிறார் காபாலிகர்கள். இவர்களுடைய பிரதான உபாசனா தெய்வமாக இருந்தது பைரவர்கள். அதே காலகட்டங்களிலே கேரளத்திலே ஆதிசங்கர பகவத் பாதால் அவதாரம் செய்து சனாதன தர்மத்தை பரிபாலனம் செய்வதற்காக இந்த பரதகண்டம் எங்கும் புண்ணிய யாத்திரை வந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே இந்த காபாலிகர்கள் புண்ணிய சேத்திரங்களான உஜ்ஜயினி, காசி, ஸ்ரீசைலம், காஞ்சி இந்த புண்ணிய சேத்திரங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து மக்களை அச்சுறுத்தும் நரபலி, மது மாங்கிச உதிர பஞ்சமகார பூஜைகளை செய்து மக்களிடையே அச்சுறுத்தி அவர்களை ஆதிக்கத்திலே வைத்திருந்தார்கள். இந்த ஆதிசங்கர பகவத் பாதால் தன்னுடைய தபோ வலிமையினாலும் தெய்வ கடாட்சத்தினாலும் இந்த காபாலிகளுடன் தர்க்க யுத்தம் செய்து அந்த புண்ணிய சேத்திரங்களெல்லாம் மீட்டெடுத்து புதுப்பொலிவுடன் நல்ல ஒரு தெய்வ கடா பூஜைகளை அவர் அவர் உருவாக்கி விட்டு சென்றார். சன்மதங்களும் ஸ்தாபனம் செய்தார். கௌமாரம், கானாபாதித்யம், சைவம், வைஷ்ணவம், சாக்தம், சௌரம் என்று சன்மதங்களும் ஸ்தாபனம் செய்து அந்த மக்களிடையே அனைவரும் பூஜா காரியங்களில் ஈடுபடுவதற்கான வழிமுறையை வழி வகுத்து கொடுத்தார். அந்த காபாலிகரின் பிரதான உபாசனா மூர்த்தியாக இருந்த பைரவகணங்கள் ஆதிசங்கர பகவத் பாதால் சாந்தப்படுத்தப்பட்டு இந்த பரதகண்டத்திலே பல்வேறு இடங்களிலே மலைகள், வனங்கள், ஊர் எல்லைகள் இந்த பகுதியிலே ஸ்தாபிக்கப்பட்டு சென்றார். அது வடபாரதத்திலே ஒன்றும் முனீஸ்வர பீடங்கள் ஏகப்பட்டது இருக்கின்றன. தமிழகத்திலே நமக்கு காவல் தெய்வமாக முனீஸ்வரர் இருக்கின்றார். இந்த ஆதிசங்கர ப பகவத் பாதாளால் சாந்தப்படுத்த முடியாத எண்ணற்ற பைரவ கணங்கள் இந்த பிரபஞ்சத்திலே ஈசானிய திசையிலே லட்சக்கணக்கான பைரவர்கள் இருக்கிறார்கள் என்று இந்த மாந்திரீக குருமார்கள் கூறுவார்கள். அந்த வகையில் இந்த முனீஸ்வர சுவாமி என்பது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடநாட்டில் இருக்கிற பைரவர் பூஜையும் மாந்திரீக ரீதியில் மதுமாங்கியத்தோடு இன்றைக்கும் பைரவர் பூஜை பண்ணுறாங்க வடநாட்டில். அந்த வடநாட்டில் பண்ணுற பைரவர் பூஜையும் நம்ம தென்னாட்டில் நாம் பண்ணுற அந்த முனீஸ்வரர் பூஜையும் ஒரே ஒற்றுமையாக தான் இருக்கும். அந்த வகையில் முனீஸ்வரர் என்பது என்பது மிகவும் சக்தி வாய்ந்த நமக்கு கூடவே வரும் தெய்வம். ஏவல் பில்லி சூனியம், அதே மாதிரி குழந்தைகளுக்கு வரக்கூடிய தீங்குகள், இந்த வாகன தொழிலில் முக்கியமாக வாகன தொழிலில் இருப்பவர்களும் வாகனங்களை வாகன ஓட்டிகளும் வழிபடக்கூடிய முக்கிய தெய்வமாக விளங்குறது முனீஸ்வரர் தான். மற்ற தெய்வங்களை விடவும் இவரை உடனடியாக கூப்பிட்ட குரலுக்கு நம்மளுக்கு நம்மளுடைய வாகன பாதுகாப்பில் முக்கியமாக வரக்கூடிய முனீஸ்வரர். வாகன பாதுகாப்புக்கான தெய்வங்களாக இருக்கின்ற தெய்வங்கள் என்று பார்த்தோமானால் கருடன், சுப்பிரமணியர், அனுமார், இந்த மூன்று தெய்வங்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த மூன்று தெய்வமே பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாச்சும் வாகன பயணத்தில் ஒரு காரோ வேறு எந்த வாகனம் ஓட்டுனீங்கனாலும் ஒரு மதிய நேரத்தில் ஒரு ஹோட்டலில் போய் ஒரு அசைவம் சாப்பிட்றோம். சாப்பிட்டோம்னா அந்த நேரத்தில் இவர்களுடைய அருள் அனுகிரகம் நம்மக்கிட்ட நல்லபடியாக இருக்குன்னா அதுக்கு உறுதி சொல்ல முடியாது. ஆனால் முனீஸ்வரர் அப்படி கிடையாது. நம்ம என்ன அசைவம் சாப்பிட்டாலும் சரி, என்ன இவருக்கு எந்த விதமான தீட்டு தடுக்குமே இல்லாத தெய்வம். அவரை வந்து மந்திர பூஜையில் தான் நம்ம பண்ணணுன்ட்டு கிடையாது. பரிபூர்ணமான சரணாகதி தத்துவத்திலையும் பக்தியிலையும் வச்சாலும் முனீஸ்வரர் நம்முடையே இருந்து நம்மையும் நம் குடும்பத்தையும் நம்மளுடைய உடல் உறுப்புகளையும் காக்கக்கூடிய தெய்வம் என்று பார்த்தோமானால் அது முதன்மை தெய்வமாக இருப்பவர் முனீஸ்வரர் தான். அதனால் நம்ம எந்த விதமான தீட்டு, அசைவம், லாகிரி வஸ்துக்கள் அனைத்தையும் மீறி நம்முடைய இருந்து நம் கூடவே இருந்து நம்மை காக்கும் தெய்வம் முனீஸ்வரர். இந்த முனீஸ்வரருடைய உடலிலே திருநீறு அணிந்து ருத்ராட்ச மாலை அணிந்து அசைவ உணவிலே மிகுந்த பிரீதியாக இருக்கும் தெய்வம் முனீஸ்வரர். கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வருவர். அந்த வகையில் நாம் இப்பொழுது வாள்முனி பூஜையை பற்றி பார்ப்போம். இந்த வாள்முனி அஷ்டமுனியிலே முக்கிய முனி. சகல ஏவல் பிரேத பூத பில்லி சூனிகளும் அடித்து துரத்தி நமது குடும்பத்தை காத்து ரட்சிக்கும் ஒரே தெய்வம் வாள்முனி. இந்த வாள்முனி தெய்வத்துக்கான பூஜை முறைகள் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சூளம் வாங்கி வச்சுக்கணும். ஒரு சூளங்கிறது ஒரு அரை அடியிலேருந்து ஒரு அடி வச்சுக்கலாம், உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி. அது பித்தளை, செம்பு, பஞ்சலோகம் எப்படி வேணால் வச்சுக்கலாம். முடிஞ்சால் இரும்பு கூட வச்சுக்கலாம். இரும்பு வச்சாலாம் ஒன்றும் தப்பு கிடையாது இந்த முனீஸ்வரர் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும்.
அப்படி இல்லையா உங்கள் நீங்கள் சுத்தமான அந்த பூஜாஸ்தானத்தில் பெண்கள் யாரும் வர கூடாத இடமா இருந்து வீட்டிலையே கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வீட்டுக்கு வெளியில் தான்ட்டு இல்லை, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக தனி அறையாக இருக்கணும். இந்த மாதிரி சூளங்களில் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக இரும்பு சூளத்தை தவிர்த்து பித்தளை, பஞ்சலோகம், செம்பு சூளம் வச்சிங்கன்னா ஜாதிக்கல் ஒன்று பதிச்சு வச்சுக்குவாங்க அந்த சூளத்தில். இந்த நான்கு உலோகங்களில் செய்யப்பட்ட சூளமே கிடைக்கலைன்னாலும் வீட்டில் அந்த சுண்ணாம்பை ஒன்று எடுத்து அதை வந்து ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி சுத்தமான சுண்ணாம்பில் சுண்ணாம்பு அடித்து அதில் குங்குமத்தில் சூளம் வரைஞ்சிருங்க. வரைஞ்சி அதற்கு முன்னாடி அதில் முனீஸ்வரர் அவாகனம் பண்ணி மனசால் நினச்சி அந்த இடத்துல வெத்தலை பாக்கு கண்டிப்பாக இருக்கணும். கதலிப்பழம் இல்லாட்டி நாடன் பழம், பூம்பழம் ஏதாச்சும் ஒரு பாக்கு, இந்த பழங்கள், இந்த நாடன் பழம் பூம்பழத்தில் அப்புறம் வெத்தலை பாக்கு வச்சுட்டு கண்டிப்பாக சுருட்டு வைக்கணும். நெற்பொறி, அவல் பொறி கடலை இது வச்சுட்டு ஆட்டு இறைச்சி தவிர வேறு எந்த இறைச்சி வைக்க வேண்டாம். ஆட்டு இறைச்சியை ஒரு நம்ம சமையலாக செஞ்சு அவர் முன்னாடி புழுங்கரிசி சாப்பாடோ இல்லாட்டி பச்சரிசி சாப்பாடோ போட்டு ஒரு குமிழாக நல்லா ஒரு குண்டு சாப்பாடில் ஒரு தலவாழை இலை போட்டு இதில் எல்லாமே வச்சுட்டு இன்று நாம் கொடுக்கக்கூடிய இந்த வால்முனியோட அழைப்பு மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பூஜை ஆரம்பிக்கிற நாள் வந்து அமாவாசை நாள் ஆரம்பிக்கலாம். சதுர்த்தசி அமாவாசை, அமாவாசைக்கு முந்தின நாள் இல்லாட்டி சதுர்த்தசி திதி அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிச்சுக்கலாம். சிவப்பு நிற வேஷ்டி தான் கட்டணும் கண்டிப்பாக. சிவப்பு நிற வேஷ்டியில் எந்த கரை பார்ட்ரு வந்து பெரிய பார்டர்லாம் இருக்கக்கூடாது. சுத்தமான சிவப்பு நிற வேஷ்டி, அப்படி இல்லாட்டி சுத்தமான வெள்ளை நிற வேஷ்டி ஏதோ ஒன்று கட்டிட்டு திருநீர், சுத்தமான திருநீர் நம்ம உடம்புல அணிஞ்சிட்டு ருத்ராட்ச மாலை நம்ம ஒன்று போட்டுக்கணும். உடுக்கை இருந்தால் நல்லது. அப்படி அந்த வால்முனியோட அழைப்பை வந்து மூன்று முறை சொல்லிவிட்டு முனீஸ்வரர் மூல மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு ட்ரிப்பு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சு முடிச்சிட்டோம்னா நம்ம இதை வச்சு நம்மளுடைய பல கர்மங்களையும் ஜெயிந்துக்கலாம். ஏவல் பில்லி சூனியமெல்லாம் அடக்க துரத்த கட்டுக்கட்டுறதுக்கு, பேயோட்டுவதற்கு, வாகன பாதுகாப்பாக ரச்சை போடுறதுக்கு, இந்த விஷயங்கள், குழந்தைகளுக்கு பெரும்பாடு, கண்ணீர் எல்லாமே இந்த முனீஸ்வரருங்கிறது நமக்கு துணையாக இருப்பார் அந்த தெய்வம். அந்த முனீஸ்வரருடைய அழைப்பு மந்திரத்தை இப்போ வாள்முனி அழைப்பு, இது வந்து வாள்முனி அழைப்பு இது சொல்கிறோம், பார்த்துக்கோங்க.
ஓம் ஹைம் நமோ பகவதே சாயுஜ்ய சம்காராய பிரம்மரூபாய சண்ட பிரசண்டாய ஸ்ரீங்கார கீலிங்காராய பிரம்ம பிரளய காலாக்னி ருத்ராய அகோராய ஹகோராய சிவ சிவ சிவாய சிதம்பர ரூபாய ஜவல ஜவல லா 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 டம் டம் அஷ்டபதிஷ்டாய ஆதிமூல பரபிரம்ம அகோர பஞ்சாட்சர நம சிவாய ரூபாய இரியும் கிரியும் சரஹணபவாய சண்முகாய ஓங்கார பீடமும் ஒட்டியானமும் திருநீர் அணிந்த மேனியும் திருச்சடையும் திருநீற்றுப்பையும் ருத்ராட்ச கவச குண்டலமும் சூலாயுத வேலாயுத தண்டாயுதமும் வேத வாக்கியமும் வேதாந்த புத்தகமும் இருண்ட முகமும் ஏறிட்ட பார்வையும் கடித்த பல்லும் துடித்த மேசையும் காலில் பாதக்குரடும் பரிமளவாடையும் அரி அரிப்புலியாசனமும் நகநகவன தகதகவன எம் முனீஸ்வராவாவா ஐயங்கிளியும் சவ்வும் அகோர முனியாவாவா அக்னி முனியாவாவா ஆகாச முனியாவாவா ஜடா முனியாவாவா முனீஸ்வராய வாவா என்னோடு எதிர்த்த சர்வ துஷ்ட பூத பிரேத பிசாசுகளையும் மாறு மாறு ஜாடு ஜாடு அடியடி பிடி பிடி ஆகாசம் பூலோகம் தவலோகம் சத்தியலோகங்களையும் தாக்கு தாக்கு நசி நசி ரியும் கிரியும் கிரியும் சுடு சுடு எரி எரி சங்கரி சங்கரி தம் தம் நசி நசி பஞ்சாட்சரத்தாலே கொல்லு அகோராய அகோராய கோடி நூறாயிரம் பூத பிரேத பிசாசுகளையும் மசி மசி கட்டு கட்டு முட்டு முட்டு உன் சோளத்தாலே குத்தி குடலை பிடுங்கி குமுற வடித்து கோலாட்டங்கொல்லு கொல்லு கல்லுங்கஞ்சாவும் தருவேன் பச்சைய பச்சைய நம் நம் ஆம் ஆம் அவ்வும் கிளியும் அகோர முனியா தாக்கு தாக்கு சவ்வும் கிளியா அக்னியா தாக்கு தாக்கு மவ்வும் கிளியா ஆகாச முனியா தாக்கு தாக்கு ஓம் யம் முனீஸ்வராய தாக்கு தாக்கு அகார ஹுகார யகார மகார வித்துநாத பரபிரம்ம சக்தி ஸ்வரூபாய சத்ரு சங்காராய ஹரஹர ரூபாய ராம் ஸ்ரீயும் கிளியும் குரோம் ரோம் ஸ்ரீயும் கிளியும் குரோம் ஆம் கிரீம் க்ளீம் குரோம் ஓம் ஸ்ரீம் கிளையும் ஸ்ரோம் குரோம் ஐயும் கிளியும் ஸ்ரீயும் கிரியும் குரோம் படு படு முறி முறி ஆங்கார ஓங்கார ஹகோர முனீஸ்வராய வாவா ஓம் சுவாகா. இது அழைப்பு மந்திரம். இந்த மந்திரத்தை மூணு ட்ரிப் சொல்லிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முனீஸ்வரருடைய அந்த மூல மந்திரத்தையும் கூட நூற்றி எட்டு முறை நாம் சொல்ல வேண்டும். அந்த முனீஸ்வரனுடைய மூல மந்திரமானது ஓம் ரீம் யனம சிவ மகாமுனீசாய ரீம் ஏகி ஏகி சுவாகா.
இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு ட்ரிப்பு இந்த ம அழைப்பு மந்திரத்தை மூணு முறை சொல்லிவிட்டு இந்த மூல மந்திரத்தை நான் நூற்றி எட்டு ட்ரிப்பு நாற்பத்தெட்டு நாள் சொல்லலாம். எந்த அளவுக்கு நாற்பத்தெட்டு நாள் பிரம்மச்சரிய விரதத்தோடு இருந்து பண்ணி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு உரு கொடுத்து இந்த பூஜை முறையில் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு முனீஸ்வரர் நம்ம கூட இருந்து நமக்கு அனைத்து காரியங்களும் செய்து கொடுப்பார். முனீஸ்வரர் பூஜைக்கு முக்கியமான புஷ்பங்கள்னு பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து எப்பயுமே முனீஸ்வரர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். அந்த மு அந்த பூஜையில் வச்ச மறிக்கொழுந்து எக்காரணத்து கொண்டு வெளியில் குப்பையில் தூக்கி போடக்கூடாது. அதை ஒரு மூங்கில் கூட வாங்கி அந்த மு அந்த மறிக்கொழுந்தெல்லாம் பத்திரப்படுத்தி வைக்கணும். அதே மாதிரி மல்லிகை பூ, செவ்வரளி பூ, முல்லைப்பூ, இந்த மூணு பூ முக்கியமாக முனீஸ்வரருக்கு வைக்கணும். இந்த பூக்களை எல்லாம் வைத்து செம்பருத்தி செம்பருத்தி முக்கியமான பூ ச முனீஸ்வரருக்கு. இந்த பூக்களை வைத்து இந்த மண்டல பூஜையை நீங்கள் முடிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அனைத்து காரியமும் செய்து முடிப்பார் முனீஸ்வரர். நன்றி, வணக்கம்.